Welcome to taste of recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் mango cake எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு ரொம்பவே சிம்பிளாக எல்லாரும் செய்கிற மாதிரி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நான் சொல்கிற குவான்டிட்டியில் இந்த mango cake recipe நீங்களும் ட்ரை பண்ணிப்பாங்க, ரொம்பவே பர்ஃபெக்டாக கிடைக்கும். இப்போ ஒரு பவுலில் வந்துட்டு நான் ஒரு கப் அளவுக்கு மேங்கோ பல்ப் சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு கப் அளவுக்கு திக்கான மில்க் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அது கூடவே ஒரு கப் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இது வந்து ஹோம்மேட் நெய் தான். உங்ககிட்ட ஹோம்மேட் நெய் இல்லைனாலும் கடையில் உள்ள நெய் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு வாசனைக்காக மூணு ட்ராப்ஸ் அளவுக்கு மேங்கோ எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. இது வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் விருப்பப்பட்டால் இதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்க போகிறோம். நம்ம இதை கம்ப்ளீட்டாக நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இது வந்து நம்மளுக்கு நல்லா திக் கன்சிஸ்டன்சிக்கு கிடைக்கும். பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும் எந்த அளவுக்கு திக்காக இருக்குதுன்னு. நம்ம மிக்ஸ் பண்ணும் போது நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு கேக் நல்லா ஸ்பான்ச்சியாக கிடைக்கும். இப்போ வந்துட்டு நான் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறமா இப்போ நம்மளுக்கு சர்க்கரை நல்லா கம்ப்ளீட்டாக கரையிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு கரைக்கிறதுக்கு டைம் ஆகும்னு நினச்சிங்கன்னா ஒரு கப் அளவுக்கு சுகரை மிக்சியில் சேர்த்து பவுட்ரு பண்ணி கூட சேர்த்துக்கலாம். பவுட்ரு பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்தோன்னா ரொம்பவே சீக்கிரமாக சர்க்கரைனா நல்லா கரைஞ்சி வந்துடும். இப்போ எனக்கு நல்லா கரைஞ்சி வந்ததுக்கப்புறமா இப்போ நான் ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கிறேன். மைதா மாவு சேர்க்கும் போது நல்லா சலிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. அது கூடவே அரை கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட வறுத்த ரவை இருந்தாலும் வறுக்காத ரவை இருந்தாலும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். ரொம்பவே சூப்பராக கிடைக்கும். கூடவே ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கோங்க. அது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம எல்லாத்தையும் நல்லா கம்ப்ளீட்டாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். கொஞ்சம் கூட லம்ஸ் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நாம் வந்து கேக் எந்த கேக்கு செஞ்சாலும் நல்லா மிக்ஸ் பண்ணுறதுல தான் இருக்குது நம்மளுக்கு கேக் பர்ஃபெக்டாக கிடைக்கிறதுக்கு. நம்ம கேக் பேட்டர் மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் மட்டும் எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே எடுத்திங்கன்னா நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த பேக்கிங் பவுடர் பேக்கிங் சோடாலாம் சீக்கிரம் புளிச்சி வந்துடும். ஸோ நம்ம மிக்ஸ் பண்ணும் போதே நல்லா சீக்கிரமாகவும் மிக்ஸ் பண்ணணும். நல்லா கம்ப்ளீட்டாகவும் கொஞ்சம் கூட லம்ஸ் இல்லாமையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நாம் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்மளுக்கு ரொம்பவே சூப்பராக கேக் பேட்டர் ரெடியாகி வந்துருச்சு. இப்போ நாம் கேக் பேட்டருக்கான டின்னு ரெடி பண்ணிடலாம். இப்போ ஒரு டின்னில் பட்டர் ஷீட் வச்சுட்டு அதுக்கு மேலே ஆயில் அப்ளை பண்ணதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த கேக் பேட்டரை இது மேலே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நாம் அவனில் செட் பண்ணிடலாம். இது வந்து நம்மளுக்கு நாற்பத்தி அஞ்சு நிமிஷத்துக்கு ஒன் எயிட்டி டிகிரியில் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு நல்லா வெந்து வரும். இப்போ வந்துட்டு நான் நம்மளுக்கு நல்லா கேக் வெந்து வந்ததுக்கப்புறமா நான் உங்களுக்கு காட்டுறேன். அவ்வளோதான். இப்போ நம்மளுக்கு ரொம்பவே சூப்பராக கேக் ரெடியாகி வந்திருக்குது. நாம் வந்துட்டு கேக் நல்லா வெந்து வந்திருக்கான்னு பார்க்குறதுக்காக டூத் பிக்கை வந்து யூஸ் பண்ணி நம்ம நல்லா டெஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்துட்டு கேக் நல்லா கம்ப்ளீட்டாக ஆனதுக்கப்புறமா ஒரு நைஃபெல்லாம் சைட்லலாம் இந்த மாதிரி எடுத்து விட்டுக்கோங்க. எடுத்துகிட்டு ஒரு பிளேட்டில் கவுத்ததுக்கப்புறமா இந்த பட்டர் ஷீட்டை எடுத்துருங்க. நம்மளுக்கு ரொம்பவே சூப்பராக கேக் ரெடியாகி வந்திருக்குது. உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும். இப்போ நாம் கேக் கட் பண்ணிடலாம். உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும் எவ்வளோ சூப்பராக சாஃப்டான கேக் ரெடியாகி வந்திருக்குதுன்னு. இதே மாதிரி கேக் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஹாலிடே ஸ்பெஷலில் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். அவ்வளோதான். இப்போ நமக்கு ரொம்பவே ஸ்பாஞ்சியான ஃப்ளஃபியான கேக் ரொம்பவே சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சா அந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.